சாதி, மதம், மொழி போன்ற எந்த வேறுபாடும் இல்லாமல் ஒரு மனிதர்கள், நம்ம போல சக மனிதர்கள் சிரமப்படுற நேரத்துல அவங்களுக்கு நம்ம உதவி செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அல்லாஹ்வின் அருள் காரணமாக நீ அவர்களிடம் நளினமாக நடந்து கொள்கிறீர்கள். நீங்கள் முரட்டுத்தனமாகவும் கடின உள்ளம் கொண்டவராகவும் இருந்தீர்கள் என்றால் அவர்கள் உம்மை விட்டு ஓடி இருப்பார்கள். சிரமப்படுற மக்கள் வந்து யாராக இருந்தாலும் சரி, எந்த மதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களிடத்துல நம்ம சகோதரத்துவத்தோடு உதவிகளை செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். பாதையில வழி தெரியாம நிக்கிறாங்களா, அவங்களுக்கு நேரான வழியை நீங்க காமிங்க, அதுவும் தர்மம் தான். மழையிலையும் நெஞ்சளவு இடுப்பளவுக்கு இருக்க தண்ணி தண்ணியிலையும் பொருட்படுத்தாம நம்மளோட வீடுகளை தேடியே நம்ம சகோதரர்கள் வந்து நமக்கு உணவுகளையும் அடிப்படை தேவைகளையும் கொடுக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. இதெல்லாம் எதுக்கு செஞ்சாங்க? மத்தவங்க நம்மளை பாராட்டணும் அப்படின்றதுக்காகவா? நிச்சயமா கிடையாது. ஒரு மனிதரை வாழ வைத்தவர் உலகில் உள்ள அனைத்து மனிதர்களையும் வாழ வைத்தவர் போன்றாவார்.
இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மை யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா.
ஜூம் பண்ணியிருக்கேன், இப்போ பண்ணிட்டேன். அவனை மட்டும் எடுத்துவா.
யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத கருணையும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தலாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்த உயிரினங்களே மிக சிறந்த படைப்பாக மனிதர்களாக நம்மை படைத்திருக்கிறான். மனிதர்களிலே மிக சிறந்தவர்களாக முஸ்லிம்களாக நம்மை படைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட நமக்கு அல்லாஹ் சில கடமைகளை வழங்கியிருக்கிறான். அதை நம்ம இரண்டு வகையா பார்க்கலாம். ஒண்ணு, அல்லாஹுக்கு செய்யக்கூடிய கடமைகள், அவனுக்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள், தொழுகைகள், நோன்பு வைக்கிறது, இதெல்லாம் வந்து அல்லாஹுக்கு செய்யக்கூடிய கடமையாக இருக்குது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, நம்மை போன்ற சக மனிதர்களுக்கும் அவங்க சிரமப்படுற நேரத்துல அவங்களுக்கு நம்ம உதவி செய்யக்கூடியவங்களாக தான் இருக்கணும். மாற்று மதத்துல இருக்கிறவங்க கடவுளை எப்படி வணங்கணும், எவ்வாறு கடவுளை வழிபடணும், எப்படி திருப்திப்படுத்தணும் கடவுளை அப்படின்னு கடவுளுக்கு செய்யக்கூடிய கடமையை மட்டுமே சொல்லக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. ஆனா நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் கடவுளுக்கு செய்ய வேண்டிய கடமையும் இருக்கு, மனிதர்களுக்கு செய்ய மனித மனிதர்கள் சிரமப்படக்கூடிய வேளையில அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய கடமையும் நம்மளுக்கு இருக்கக்கூடியதாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரத்தின சுருக்கமான மிக அழகான முறையில சொல்றாங்க, லா யர்ஹமுல்லா, சில மனிதர்கள் மீது அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான். மல்லா யர்ஹமுன்னாஸ், யார் மனிதர்கள் மீது இரக்கம் காட்டவில்லையோ அவர்கள் மீது அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான் அப்படின்ட்டு மிக அழகான முறையில் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. அப்ப நாம எப்படி இருக்கணும்? நம்மை போன்ற சக மனிதர்கள அதிகமா இரக்கம் காட்டக்கூடியவங்களாக இருக்கணும்.
அதே மாதிரி பார்த்தோம்னா நம்ம இரக்கம் காட்டுறதுல ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு நம்ம சொந்த பந்தங்களுக்கு, உற்றார் உறவினர்களுக்கு, நம்ம தெரிஞ்சவங்களுக்கு, அவங்களுக்குலாம் வந்து நம்ம இரக்கம் காட்டுறது, உதவி செய்யறது அப்படின்னு நம்ம இயல்பாகவே வரக்கூடிய ஒன்றாக தான் இருக்குது. நம்ம யாரும் நிர்பந்தப்படுத்த மாட்டாங்க. நம்ம சொந்தமாச்சே அப்படின்னு நம்ம இரக்கத்தோட உதவி செய்வோம். ஆனா ரெண்டாவது பார்த்தோம்னா முன்பின் தெரியாதவங்க, முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு நம்ம உதவி செய்வோமா, இரக்கத்தோட உதவி செய்வோமா அப்படின்னு கேட்டோம்னா அது ஒரு கேள்விக்குறியாதாக இருக்குது. இப்ப உதாரணமா சொல்லணும்னா விபத்துல ஒருத்தவங்க அடிபட்டு கிடக்குறாங்க. சில மனிதர்கள் பார்த்து என்ன பண்ணுவாங்க, அவங்க பார்த்துட்டு ஐயோ பாவம் அப்படி அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லி கடந்து போகக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. இன்னும் சில பேரு அவங்க சுத்தி நின்று வேடிக்கை மட்டுமே பார்க்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. இன்னும் சில மனிதர்கள் மனசாட்சியே இல்லாம அவங்க அடிபட்டு கிடக்குறாங்களே அவங்க கிட்டயே பொருளையோ பணத்தையோ திருடிட்டு போகக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. இப்ப இருக்கிற ஒரு சில இளைஞர்கள் பாத்தீங்கன்னா செல்ஃபி எடுத்துக்கிட்டு ஃபேஸ்புக்ல லைவ் போட்டுக்கிட்டு, இங்க பாருங்க இந்த மனிதர் வந்து இப்படி அடிபட்டு கிடக்குறாங்க, இவங்களுக்கு இதுக்கப்புறம் என்ன ஆகும்னு தெரியாது, நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னா எனக்கு லைக் போடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க அப்படின்னு மனித நேயம் அப்படிங்கிற வார்த்தையே செத்து போகக்கூடிய அளவுக்கு சில மனிதர்கள் நடந்துக்கக்கூடியவங்களா தான் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு இடையில நம்மளுடைய இஸ்லாமிய சமுதாயத்தினர், நம்மளுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் ஓரளவு மனித நேயத்தோடு நடக்கிறத நம்ம பார்க்கக்கூடியவங்களா இருக்கிறோம். இப்ப உதாரணமா சொல்லணும்னா போன மாசம் சென்னையில் நடந்த நிகழ்ச்சி எடுத்துக்கோ, நிகழ்வு எடுத்துக்கோங்க. என்ன ஆச்சு சென்னையில? சென்னையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு மிக்ஜாம் புயல் அப்படின்னு ஒரு புயல் வந்துச்சு. அது அந்த நேரத்துல மக்கள் எந்த அளவுக்கு நம்மளும் நம்ம எல்லாருமே சரி, நம்ம எல்லாமே சென்னையில தான் இருக்கோம், நம்ம எந்த அளவுக்கு சிரமப்பட்டிருக்கோம். நம்ம குழந்தைங்களை வச்சுக்கிட்டு கரண்ட் இல்லாம நம்ம வீடு சுத்தியும் தண்ணி, நம்ம வீட்டுக்குள்ளேயும் தண்ணி, எந்த அளவுக்கு நம்ம சிரமத்துல இருந்தோம். இதே மாதிரி நிலைமை தான் தென் மாவட்டத்துல எங்காச்சு தூத்துக்குடி, நெல்லை, காயல்பட்டினம் போன்ற இடத்துலயும் இதை விட ஒரு படி மேலாக தான் மக்கள் வந்து அவஸ்தைப்பட்டு இருந்தாங்க. அதே மாதிரி கனமழையின் காரணமாக எதிர்பாராத மழையினால மக்கள் ரொம்பவே அவஸ்தைப்பட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லி அந்த களத்துல இறங்குனது யாரு? நம்மளுடைய ஜமாத் அமைப்பினர்களும் மற்ற இஸ்லாமிய சமுதாயத்தினரும் தான் முதல்ல வந்து நிற்கக்கூடியவங்களா இருந்தாங்க. அரசியல்வாதிகளும் ஓரளவுக்கு செஞ்சாங்கன்னா எதுக்காக செய்யறாங்கன்னா அவங்களுக்கு அரசியல் லாபம் கிடைக்குது, ஆதாயம் கிடைக்குது, அதனால அவங்க செய்யறாங்க. நாம எதுக்காக செய்யணும்? நம்மளை யாராவது நிர்பந்தப்படுத்தினாங்களா? இல்லையே. ஆனாலும் அவ்வளோ மழையிலையும் நெஞ்ச அளவு இடுப்பு அளவுக்கு இருக்க தண்ணி தண்ணியிலையும் பொருட்படுத்தாம நம்மளோட வீடுகளை தேடியே நம்ம சகோதரர்கள் வந்து நமக்கு உணவுகளையும் அடிப்படை தேவைகளையும் கொடுக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. இதெல்லாம் எதுக்கு செஞ்சாங்க? மற்றவங்க நம்மளை பாராட்டணும் அப்படின்றதுக்காகவா? நிச்சயமா கிடையாது. அல்லாஹ் சொல்றா, நம்ம மார்க்கம் சொல்லுது, நம்ம மனிதர்கள் மேல இரக்கம் காட்டினா அல்லாஹ் நம்ம மேல இரக்கம் காட்டுவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைக்காக தான் நம்ம சகோதரர்கள் முன் வந்து நம்மளுக்கு நல்லது செய்யக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. இதே மாதிரி பிற உயிரை காப்பாற்றக்கூடிய ரத்த தானத்திலையும் பாருங்க, நம்மளுடைய முஸ்லீம் சமுதாயம் தான் முதல் இடத்துல இருக்கு. அதுக்கு என்ன காரணம்? அல்லாஹ் தன் திருமறை குரான்ல அல் மாயிதால முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை சொல்றான், வமன் அஹ்யாய ஃபக அன்னமா அஹ்யன்னாச ஜமீஆ. ஒரு மனிதரை வாழ வைத்தவர் உலகில் உள்ள அனைத்து மனிதர்களையும் வாழ வைத்தவர் போன்றாவார் என்று அல்லாஹ் சொல்றானே. அப்ப நம்ம அந்த கொடுக்கக்கூடிய அந்த ரத்தத்தின் மூலயமா ஒரு உயிரை நம்ம காப்பாற்ற முடிஞ்சதுன்னா நம்ம உலகத்தில் இருக்க அனைத்து மனிதர்களையும் காப்பாற்றுறதுக்கான நன்மை நம்ம அல்லாஹ் நம்மளுக்கு கொடுப்பான் அப்படின்ற காரணத்துக்காக தானே நம்ம ரத்தத்தை கொடுக்கக்கூடியவங்களாக முன் வரோம். சிரமப்படுற மக்கள் வந்து யாராக இருந்தாலும் சரி, எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, அவங்களிடத்துல நம்ம சகோதரத்துவத்தோடு உதவிகளை செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும் இருக்கணும். அப்படி நம்ம செய்யறதுமே நம்ம தர்மம் செய்யறதுக்கு நிகரான நன்மையும் தரக்கூடியதாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் ஒரு மனிதனுடைய உடம்பில் உள்ள ஒவ்வொரு மூட்டிற்காகவும் ஒவ்வொரு நாளும் தர்மம் செய்வது கடமையாக்கப்பட்டிருக்குது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு வயதானவரோ இல்ல உடல்நிலை சரியில்லாதவரோ இல்ல உடல் ஊனமுற்றவரோ யாரோ ஒருவர் வாகனத்துல ஏறதுக்கு சிரமப்படுறாங்களா, அவங்கள நீங்க வாகனத்துல ஏத்தி விடுங்க, அதுவும் தர்மம் தான். அவங்களோட மூட்டை முடிச்சுலாம் நீங்க எடுத்து கொடுங்க, அதுவும் தர்மம் தான். நீங்க தொழுகைக்காக எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே வந்து தர்மம் தான். ஒரு ஒரு பாதையில வழி தெரியாம நிக்கிறாங்களா, அவங்களுக்கு நேரான வழியை நீங்க காமிங்க, அதுவும் தர்மம் தான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா சொல்றாங்க. புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்படி நம்ம நம்ம மனிதத்துல இரக்கத்தோடு நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன உதவியுமே கூட நம்ம தர்மம் செய்யறதுக்கு நிகரான நன்மை தரக்கூடியதாக இருக்கு. அப்ப நாம நம்ம நம்ம பொருளாதாரத்தை மட்டும் கொண்டுதான் நம்ம தர்மம் செய்யணும் அப்படின்றது கிடையாது. நம்ம மனித மனித நேயத்தோட இரக்கத்தோட மக்களுக்கு செய்யற உதவியும் வந்து தர்மம் செய்யறதுக்கு நிகரான நன்மையும் தரக்கூடியதாக இருக்குது. அப்ப நாம எப்படி இருக்கணும்? அதிக அதிகமா மக்கள்கிட்ட இரக்கத்தோட உதவிகளை செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அல்லாஹும் நம்ம மேல அதிக அளவுல கருணை உள்ளம் கொண்டவனாக தான் இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ பின்னாசி லரஊஃபுர் ரஹீம். அல்லாஹ் மனிதர்கள் மீது கருணை உள்ளவனாகவும் நிகரில்லாத அன்பாளனாகவும் இருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் தன்னுடைய கருணையை நூறு பாகமாக அமைத்துள்ளான். அதுல தொண்ணூத்தி ஒன்பது பாகத்தை அவன் கையில வச்சுக்கிட்டு ஒரு பாகத்தை மட்டும்தான் இந்த பூமியில இறக்கி வச்சிருக்கான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, ஒரு குதிரை தன்னுடைய குட்டியை மிதித்து விடுவோமோ என அஞ்சி தன்னுடைய கால் குழம்புகளை உயர்த்தி கொள்கிறது, இதுவும் அந்த ஒரு பாகத்தை கட்டுப்பட்டதுதான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்போ அந்த ஒரு பாகத்தை வச்சு நம்ம மனிதர்கள் நம்ம உயிரினங்கள் எல்லாமே இரக்கம் காட்டுறோம்னா அல்லாஹ் தொண்ணூத்தி ஒன்பது பாகத்தை கையில வச்சிருக்கக்கூடிய அல்லாஹ் எவ்வளவு கருணையாளவனா. அல்லாஹ்வின் அருள் காரணமாக நீ அவர்களிடம் நளினமாக நடந்து கொள்கிறீர்கள். நீங்கள் முரட்டுத்தனமாகவும் கடின உள்ளம் கொண்டவராகவும் இருந்தீர்கள் என்றால் அவர்கள் உம்மை விட்டு ஓடி இருப்பார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ ரசூலுல்லாவும் எந்த அளவுக்கு கருணை உள்ள கொண்டவங்களா இருக்கிறாங்க பாருங்க. அவங்க நளினமாக நளினமான குணமாகவும் நற்குணமாகவும் இருந்ததால தான் சாரசாரையாக மக்கள் வந்து இஸ்லாத்தின் பக்கம் வரக்கூடியவங்களாக இருந்தாங்க.
அதே மாதிரி ஒரு மனிதன் கஷ்டப்படுற மனிதன் வந்து உதவி கஷ்டப்படுற மனுஷனுக்கு உதவி செய்யறது அப்படிங்கிறது நம்ம இறைவனுக்கே உதவி செய்யறது போன்றதாகும். அவனை உதாசீனம் செய்வது நம்ம இறைவனை உதாசீனப்படுத்துவது போன்றதாகும் அப்படின்ட்டு ரசூலா சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, அல்லாஹ் வந்து மறுமை நாள மகத்துவமும் கண்ணியம் மிக்க இறைவன் மறுமை நாள்ல ஒரு மனிதனை அழைப்பான். அவன் அழைச்சு என்ன சொல்வானா, ஆதாமின் மகனே, நான் நோய்வாய்ப்பட்டு கிடந்தேனே, நீ என்னை வந்து பார்க்கலையப்பா அப்படின்னு கேட்பானா. அதுக்கு அந்த மனிதன் சொல்வானா, என் இறைவா, அகில உலகத்தையும் படைத்து பராமரிக்கக்கூடிய நீயே அல்லாஹ், உனக்கு எப்படி நோய் வரும் அப்படின்னு கேட்பானா. அதுக்கு அல்லாஹ் சொல்வானா, என்னுடைய அடியான் நோய்வாய்ப்பட்டு கிடந்தான், நீ அவனை போய் நல்லா விசாரிக்கல, நீ அவனை பார்க்கல, அவனை நீ பார்த்திருந்தனா அந்த இடத்துல நீ என்ன பார்த்திருப்ப அப்படின்னு அல்லாஹ் சொல்வானா. அதே மாதிரி இன்னொரு மனிதனை வரும், இன்னொரு மனிதன் கூப்பிடுவான், ஆதமின் மகனே, நான் மிகுந்த பசியோட உன்னிடம் வந்து உணவு கேட்டேனே, நீ எனக்கு உணவு கொடுக்கலையே அப்படின்னுவானா. என் இறைவா, அகில உலகத்தையும் படைத்தவன் நீதான், நீ எப்ப என்கிட்ட உணவு கேட்ட அப்படின்ட்டு அந்த மனிதன் கேட்பானா. அதுக்கு வந்து அல்லாஹ் சொல்வானா, நான் வந்து என்னுடைய அடியான் மிகுந்த பசியோட உன்கிட்ட வந்து உணவு கேட்டான், நீ அவனுக்கு உணவு கொடுக்கல, நீ அவனுக்கு உணவு கொடுத்திருந்தனா அந்த இடத்துல நீ என்ன பார்த்திருப்ப அப்படின்னு அல்லாஹ் சொல்வான். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, ரசூல்லா அல்லாஹும் ரசூல்லாவும் நம்ம பிறர் நலம் நாடுவது இஸ்லாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் நம்மளுடைய மார்க்கம் அமையப்பட்டதா இருக்கு. அப்ப நாம என்ன, நாம எப்படி இருக்கணும்? இன்ஷா அல்லாஹ் அல்லாஹும் அல்லாஹினோட தூதரையும் காட்டி தந்த வழிப்படி நாமும் நம்மளுடைய சமுதாயத்திலோட இரக்க குணத்தோடு சாதி, மதம், மொழி போன்ற எந்த வேறுபாடும் இல்லாமல் ஒரு மனிதர்கள் நம்ம போல சக மனிதர்கள் சிரமப்படுற நேரத்துல அவங்களுக்கு நம்ம உதவி செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அதனுடைய நன்மையை வல்ல ரஹ்மான் இம்மையிலும் மறுமையிலும் நம்ம அனைவருக்கும் தந்தருவானாக என்று பிரார்த்தித்ததாக எனது உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.